Hi hello friends, welcome to GTS Nursery. என்னடா ஏதோ கடை மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, சீட்ஸு தான். விதைகள் எப்போ கிடைக்கும், ஸோ ஹைப்ரிட் விதைகள்லாம் கொண்டு வர மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தீங்க இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப்பில். ஸோ அதுதான் என்னால் முடிஞ்ச சில கலெக்ஷன்ஸை நான் கொண்டு வந்திருக்கேன். என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய ரோஸ் கலெக்ஷன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் சீட்ஸு, உங்களுக்கு medicinal plants, fruit collections, budget friendly mother plants, jasmine variety அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போது இந்த சீட்ஸ் எல்லாம் மழை காலத்தில் மட்டும்தான் நம்ம வந்து நட முடியுமா, இது சீசன் மட்டும்தான், சீசன் டைமில் மட்டும்தான் உங்களுக்கு காய் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எனி டைம் நம்ம எப்போ விதை விதைச்சி அந்த செடியை வர வச்சு நம்ம எப்போ வேணாலும் ஹீல்டு எடுக்கிற மாதிரியான ஒரு ஹைப்ரிட் வெரைட்டி சீட்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இதோட எம்ஆர்பி ரேட்டு பார்த்தீங்கன்னா 30 ருபீஸ் இருக்கும். உங்களுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்குறதுனால 25 ருபீஸ்க்கு உங்களுக்கு நான் கொடுக்குறேன். செம்ம சூப்பராக இருக்குது. இதில் ஏதாவது 10 சீட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து காம்போ ஆஃபராக கொடுப்போம். சிங்கிள் பிளான்ஸாக வேணும்னா பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் தான் இருக்கும். என்னென்ன சீட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்லாகில் அப்டேட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரூப்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா கேட்லாக் பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே, வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அவரைக்காய், அதாவது வத்தாடு அப்படின்னு சொல்லுவோம் எங்கள் ஏரியாலலாம், நாங்கள் வில்லேஜஸில். இது பார்த்தீங்கன்னா வந்து அவரைக்காய் சீட்ஸு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா சொரக்காயில் வந்து லென்த்தியாக வந்து காய் கொடுக்குற வெரைட்டி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடி வெரைட்டி. ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து வளர்த்துக்க முடியும். கொஞ்சமாக பிளேஸ் இருந்தாலே ஈஸியாக வளர்த்துக்க முடியும். இதுவும் கொடி தான், இதுவும் கொடி தான். நெக்ஸ்ட்டு பூசணிக்காய். பொங்கலுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று. பொங்கல் டைமில் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து நம்மளாக செடி வளர்த்தோன்னா எப்போ வேணாலும் பறிச்சுக்கலாம் பூசணிக்காய். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா முள்ளங்கி சீடு. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. இது இல்லாமல் எந்த குழம்புமே வைக்க மாட்டோங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெரைட்டி. கொத்தமல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்ஸ் விதைச்சிட்டிங்கன்னா அதை வேரோடு பிடுங்காமல் கட் பண்ணி கட் பண்ணி விட்டுட்டோம்னா மறுபடியும் மறுபடியும் துளிர் வருது. நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா? அந்த புதினாலாம் நம்ம கட் பண்ணிட்டோம்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு க்ரோத் வந்துடும்ல. ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு இந்த கொத்தமல்லியும் வந்து நம்ம அந்த மாதிரி வளர்த்துக்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புடலங்காய். இது பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. லென்த்தியாக இருக்கிறதுனால இந்த காய் சாப்பிட்டா ஹேர் க்ரோத் ஆகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அது உண்மையான்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய். ஸோ இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப நல்லது, ஞாபக சக்தியெல்லாம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பாகற்காய். பாகற்காய் சாப்பிட்டா வெயிட் லாஸ் அண்டு சுகர் பேஷண்ட்க்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு சீடு. அடுத்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ, தக்காளிங்க. தக்காளி இல்லாமல் எந்த குழம்பும் வைக்க மாட்டோம்ல. ஸோ தக்காளி. அடுத்து பார்த்திங்கன்னா பீர்க்கணக்காய். நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும் பீக்கணக்காய். பீக்கணக்காய் பொரியல்லாம் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்ருக்கிறது இந்த காயோட நேம் எனக்கு தெரியலை. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் எனக்கு இந்த காயோட நேம் தெரில. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்ருக்கிறது இதுவும் பீர்க்கணக்காய் தான். நொர பீர்க்கணக்காய் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார் நாராக இருக்கும். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். இது பார்த்தீங்கன்னா பொரியல் செய்கிறதுக்குலாம் ரொம்ப நல்லா இருக்கும். எல்லா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக லன்ச் டைமில் ஒரு பொரியல் கண்டிப்பாக இருக்கும்ல. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கலாம். கேட்லாகில் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். அடுத்தது சொரக்காயிலேயே பார்த்தீங்கன்னா குண்டு சொரக்காய் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வெரைட்டியும் இருக்குது. சொரக்காயில் பார்த்தீங்கன்னா குண்டு சொரக்காய், நீட்டு வால் சொரக்காய் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பீட்ரூட். ஸோ பீட்ரூட்டும் நம்ம ஏரியாவுக்கு வருதுங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள் வாங்கி. செம்ம சூப்பராக ஈச் பாக்கெட் ஜஸ்ட் 25 ருபீஸ் தான். செம்ம சூப்பராக உங்களுக்கு எல்லாமே வந்து எந்த வெயிலாக இருந்தாலும் சரி மழையாக இருந்தாலும் சரி நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அதை மெயின்டைன் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாவே உங்களுக்கு சூப்பராக வந்து க்ரோத் வரும். இதுக்கான மண் கலவை அப்படின்னு பார்த்தா நம்ம நார்மலாக நம்ம லேண்டில் இருக்கிற மண், செம்மண் கொஞ்சம், அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து மண்புழு உரம், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து அந்த பாட் மிக்சிங்கில் வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து பிளான்டிங் நீங்கள் நட்டுக்கலாம். நட்டு வச்சிங்கன்னா வந்து ஒரு 1 வீக்லேயே உங்களுக்கு வந்து செடிகள் வர ஆரம்பிச்சிடும் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பார்க்குறது மிளகாய், பச்சை மிளகாய். ஸோ மிளகாயும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. நம்மளாம் இந்த சீட்ஸ்லாம் வாங்கி நம்மளாம் செடி வளர்த்து அதை மெயின்டைன் பண்ணி அதுலேருந்து பறித்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம வளர்க்கும் போது வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் ஆர்கானிக்காக யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். பயப்படாமல் எந்த ஒரு காயும் நம்ம தோட்டத்துலேருந்து நம்ம பறித்து சாப்பிட முடியும். ஸோ இந்த மாதிரி சீட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஸோ கேட்லாகில் தான் வந்து செலக்ட் பண்ணி அனுப்பணும் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் டைப் பண்ணி அனுப்புனாலும் சரி, ஒரு பேப்பரில் ரைட் பண்ணி அனுப்புனாலும் சரி, கேட்லாகில் ஆட் பண்ணி அனுப்புனாலும் சரி, நெக்ஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாலும் சரி, ஓகேங்களா? ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஏதாவது 10 சீட்ஸ் வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு 200 மட்டும்தான். இதுவே சிங்கிள் சிங்கிள் சீடாக வாங்குறீங்க அப்படின்னா, அதாவது ஒரு வெரைட்டி மட்டும் எனக்கு போதும், எல்லாமே வேண்டாம், இது ஒன்று மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த வெரைட்டி வேணுமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு 25 ருபீஸ் ஒரு பேக்கெட்டோட ப்ரைஸ். ஓகேங்களா? ஓகே, வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.